நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ஜெர்மனியின் பெர்லின் நகர வனவிலங்கு பூங்காவில் உள்ள லெனி மற்றும் லோட்டி என பெயரிடப்பட்ட இரட்டையர் பாண்டா கரடி குட்டிகள் தங்களது முதலாவது பிறந்த நாளை கொண்டாடின. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி பிறந்தபோது 150 கிராம் எடை மட்டுமே கொண்டிருந்த குட்டிகள் தற்போது 21 கிலோ எடை உள்ளதாக பூங்கா பராமரிப்பாளர் தெரிவித்தார். பிறந்த நாளையொட்டி இரண்டு குட்டிகளுக்கும் வழக்கமான மூங்கில் உணவுடன் கேரட் மற்றும் பீட்ரூட் சாறுகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட உறைந்த ஐஸ் பந்துகள் சிறப்பு உணவாக வழங்கப்பட்டன.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.